அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரின் அன்றாட நடவடிக்கைகள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே அதில் இடம்பெற முடியாத சில தகவல்களை உங்களுக்கு தருகிறோம். இரண்டு ஒரு நாட்களாக புதன், வேளன் ஆகிய நாட்களில் பென்கர் என்ற இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் அல்லஸ்கா அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு உள்ளாலே சென்று சில கெடுபிடிகளை நடத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். அல் அக்ஸாவுடைய அந்த தோற்றத்தை மாற்ற வேண்டும் என்பது அவர்களுடைய முழக்கம். ஆனால் நேற்று ஹூத்திஸுடைய ஒரு தாக்குதல், அதற்கு என்ன பெயர் வைக்கிறார்கள் என்று சொன்னால் rarest of rare attack. Houthis பல தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதில் நேற்று நடந்தது இதுவரைக்கும் நடக்காத ஒரு அற்புதமான தாக்குதல். ஏனென்று சொன்னால் ஹூத்திஸுடைய மிசில்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு மேலே, மஸ்ஜிதுக்கு மேலே பறந்து சென்ட்ரல் காசா வரைக்கும் சென்றிருக்கிறது. இதை இஸ்ரேலிய இஸ்ரேலிலிருந்து அல் அக்ஸாவை ஆக்கிரமிக்க சென்றவர்கள் வீடியோ எடுத்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே நிற்கல, பென்கர் உட்பட எல்லோரும் ஓடி போய்விட்டார்கள். இப்போ அந்த ரேரஸ்ட் ஆஃப் ரேரஸ்ட் அட்டாக்ல அடுத்த பகுதி என்னவென்று சொன்னால் வெஸ்ட் பேங்கை குறிவைத்து தாக்குகிறது. அதனால் இப்பொழுது வெஸ்ட் பேங்கும் மேற்கரையும் பதுங்கு குழியை தேடுகின்ற ஒரு நிலை. நாம் ஏற்கனவே காலையில் உள்ள பதிவில் குறிப்பிட்டது போல ஐந்து லட்சம் பொதுமக்கள் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய மனநிலை மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீண்ட நாள் சிகிச்சைகள் தேவைப்படும் என்ற நிலையில் இப்பொழுது மேற்கரையிலும் அதே போன்ற ஒரு நிலை உருவாகும் என்ற என்பது கணிப்பு. அடுத்தது லெபனான் ஆர்மி இஸ்ரேலுடைய ஸ்பை டிவைசஸை நேற்று அடித்து நொறுக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இப்போ லெபனானை இஸ்ரேல் ஆக்கிரமிக்காமல் பாதுகாக்கிற பொறுப்பு லெபனானுடைய ஆர்மிக்கு தான் இருக்கிறது. ஆகவே அவர்கள் நேற்று பயங்கரமாக இஸ்ரேலுடைய ஸ்பை டிவைசஸ் அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். பல இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த தாக்குதலில் இஸ்ரேல் பின்வாங்க வேண்டும். அது எந்த அளவுக்கு பின்வாங்கியது என்று நமக்கு தெரியவில்லை.
அடுத்தது ஜெர்மனி தனி பாலஸ்தீனத்தை ஆதரித்து இருக்கிறது. அதோடு நோ சாலிடாரிட்டி வித் இஸ்ரேல், இஸ்ரேலோடு இனிமேல் நாங்கள் ஒத்து நிற்க மாட்டோம் என்று அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்தில் ஹோலோகோஸ்ட் என்று சொல்லக்கூடிய கூட்டுப்படுகொலைகளை நடத்திய ஜெர்மனி அறிவித்திருக்கிறது. ஜெர்மனியில் உள்ள மக்கள் ஹாஃப் ஆஃப் ஜெர்மன்ஸ் என்று ஒரு கணக்கை சொல்கிறார்கள். மக்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் அனுப்புவதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஐரோப்பாவிலுடைய எல்லா நாடுகளும் இஸ்ரேலை கண்டிக்கின்றன. ஆயுதத்தை தரமாட்டோம், உன்னோடு உள்ள ஆயுத உடன்படிக்கைகளை, உறவு அல்ல ஆயுத உடன்படிக்கைகளை ரத்து செய்வோம் என்று சொன்னாலும் நடைமுறையில் எதுவும் வரவில்லை. அதை ஹமாஸ் என்று சுட்டி காட்டியிருக்கிறது. உங்களுடைய அறிவிப்புகள் எல்லாம் வெறும் அறிவிப்புகளாக இருக்கிறதே தவிர அவை நாட்டு நடப்பாக ஆகவில்லை, செயலில் எதுவும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது குவைத், ஈஜிப்ட், துருக்கி, கத்தர் ஆகிய நாடுகள் தனி பாலஸ்தீனம் வேண்டும். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்த பார்டர், அந்த எல்லையில் தனி பாலஸ்தீனம் வேண்டும். அதில் சினாய் பெனின்சுலா, சிரியானோட கோலான் ஹைட்ஸ், காசா எல்லாம் உட்படும். மேற்கரை, ஜெருசலம், ஜோர்டான் வேலியின் ஒரு பகுதி எல்லாம் உட்படும். அந்த பார்டரில் நீங்கள் வந்து ஒரு பாலஸ்தீன தனி நாட்டை அமைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்திருக்கிறார்கள். ஒருவேளை வெல்ல முடியாத ஹூத்திஸ் இப்பொழுது பயங்கரமான தாக்குதல் நடத்தி கொண்டு இருப்பதால் தனி பாலஸ்தீனம் கனிய போகிறது, நாமளும் சேர்ந்து குரல் கொடுப்போம் என்று கொடுக்கிறார்களா என்று தெரியவில்லை. அடுத்தது கொலம்பியா தனி பாலஸ்தீனை அங்க அங்கீகரித்தது மட்டுமில்லை, பாலஸ்தீன பாலஸ்தீன் அம்பாசடர் ஒருவரை முழு அளவில் நியமித்தும் இருக்கிறது. அடுத்தது சைல் அதுபோல செய்திருக்கிறது. இஸ்ரேலை சார்ந்த முன்னூறு எழுத்தாளர்கள் சீஸ்ஃபயர் வேணும், ஹாஸ்டேஜஸை மீட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹாஸ்டேஜஸில் எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறான்னு இப்போ தெரியல. ஏன்னா நேற்று ஒரு ப்ரொப்போசல் செவன்டி டேஸ் சீஸ்ஃபயர், முதல் நாளில் அஞ்சு பேர், எழுபதாவது நாள் அஞ்சு பேர், இடைப்பட்ட காலகட்டத்தில் முதல் நாளில் அஞ்சு பேரோடு பதினெட்டு பாடின்னு சொன்னாங்க. இப்போ அடுத்தால விட்காஃபோடைய இதில் முதல்ல அஞ்சு பேர், ஏழாவது நாள் எல்லோரும் என்று வந்தது. அதை ஹமாஸ் ஒத்துக்கலை. இப்போ நேற்று நம்ம காலையில் சொன்ன அந்த சீஸ்ஃபயரை ஹமாஸ் ஒத்துக்கலை. ஏன்னா எல்லா ஹாஸ்டேஜும் வெளியில் வந்த பிறகு திரும்ப யுத்தத்தை தொடங்குவார்கள். அதனால் நீ நிரந்தர போர் நிறுத்தத்துடைய திட்டங்களோடு வா, ஒப்பந்தத்தோடு வா, நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இப்போ ரெண்டு ஒப்பந்தத்திலையும் வெறும் பத்து பேரை பற்றி தான் பேசுகிறாங்க, பதினெட்டு பாடியை பற்றியும் பேசுகிறாங்க. அப்போ மீதி இருக்கின்ற இருபத்தாறு பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னதில் பதினாறு பேர் என்ன ஆனாங்க? இந்த பதினெட்டு பாடியில் இந்த பதினாறு பேர் உண்டா? ஒன்றும் புரியல.
அந்த அளவுக்கு இஸ்ரேல் திணறி போய் நிற்கிறது. இப்போ காலையில் யார் லாபின்னு கேட்டான், ஏண்டா ஒரு நாலு முனிசிபாலிட்டிக்குள்ளால எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியலன்னு கேட்டான். இப்போ என்ன கேட்குறான்னா, டேய் எத்தனை பேர் உயிரோட இருக்கான்னு நீ ஒரு கணக்கை சொல்ல முடியுமாயா? நீ எல்லாரையும் அங்கே பணமாக்கின பிறகு அவன் வெறுமனே சண்டை போட்டுக்கிட்டு இருந்து கடைசியில் நீ ஹாஸ்டேஜஸ்ன்னு போகும்போது ஏமாந்து போயிட போற. உடனேயே போர் நிறுத்தத்தை கையெழுத்து போடு, என்ன கண்டிஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, இஸ்ரேலை அழிச்சிடாத, திரும்பி பார் இஸ்ரேலை. ஹூத்திஸுடைய தாக்குதலால் மக்கள் ஒரு எந்த பொருளாதார நடவடிக்கையும் கிடையாது. வெளியில வந்து அடுப்புல ஒரு டீ போட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறோம். இத்தனையும் வைத்து கொண்டு நீ போர் போர் என்று பேசுகிறாய் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த ஹாஸ்டேஜஸ்ல இப்போ எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஐயத்துக்குரியதாக ஆகியிருக்கிறது. ஆனால் அந்த தகவல் நிச்சயமாக கிடைக்கும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.